ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, பாபா அப்படின்னு சொன்னாலே உலகத்துல இன்னைக்கு பிரத்யட்சமா நேரடியா காட்சி கொடுக்கிற தெய்வம். இன்றைக்கு எந்த தெய்வம் கைவிட்டாலும் சாய் தெய்வம் கைவிடாது, எந்த சொந்தம் கைவிட்டாலும் சாய் பந்தம் கைவிடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் எழுதி, இந்த மாதிரி இந்த சாயப்பா வழித்துணை சாயப்பா, இவரு அவரே வழி வழித்துணை அவரே பேர் வச்சுக்கிட்டார். வழியில பிரதான சாலையில் இருக்கிறதுனால அவரே பேர் வச்சுக்கிட்டார், சுயம்புவா அவரே பேர் வச்சுக்கிட்டாரு. அவரு இன்றைக்கு இந்த வழியா போகக்கூடிய எல்லா பக்தர்களும் இங்க வந்து வேண்டிக்கிட்டு போனாங்கன்னா எப்படி இந்த பாடி கார்டு முனீஸ்வரர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இங்கிருந்து போகக்கூடிய இந்த திருமணத்துக்கோ அல்லது பிள்ளை பெண் பார்க்க மாப்பிள்ளை பார்க்க இது ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு அல்லது ஒரு வேலை தேடி போறது, இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு கோர்ட்டுக்கு போறது, இந்த மாதிரி ஒரு வேலைக்கு போறோம்னா வேண்டிட்டு போனா கண்டிப்பா அது சக்சஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அது மாதிரி ஆக்சிடென்ட் ஆகாது, வண்டி ரிப்பேர் ஆகாது. அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு வழித்துணை பாபா அப்படி வாழ்விலும் துணை இருப்பார் அப்படின்னு இங்க வந்து வேண்டிக்கிறாங்க. கண்டிப்பா அது நடக்குது. ஸோ அவரு உங்க பார்க்கிறவங்க எல்லாருடைய வாழ்க்கையிலும் வழித்துணை பாபா வந்துகிட்டே இருப்பாரு. நீங்க ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. வாழ்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவை சந்திப்போம். சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து.
இந்த வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி. நாங்கள் இந்த கோயிலுக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தொடர்ந்து வருகின்றோம். இங்கே நடைபெறும் பூஜை, பாட்டு, பஜனை அனைத்தும் மிக சிறப்பாக உள்ளது. மிகவும் சிறப்பாக இந்த அபிஷேகம், ஷிரடி சாய்பாபா அவர்களுக்கு பண்ணும் அபிஷேகம் அண்ட் இந்த அர்ச்சனை ப பண்றது எல்லாமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்கள் ஒவ்வொரு வாரமும் வந்து சாய்பாபாவை கும்பிட்டு இங்கே நடந்திருக்கிற பூஜையை அட்டன் பண்ணும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கு. வீட்டில் நிறைய சேஞ்சஸும் நடந்திருக்கு. என்னோட ரெண்டு பையனுக்கும் நான் என்னோட பேர் வந்து சாயின்னு தான் வச்சிருக்கேன். அதனால ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி பூஜைகளும் இந்த அன்னதானமும் இன்னும் மிக சிறப்பாக நடக்கும்னு இந்த சாய்பாபாவும் ஷிரடி சாய் நான் வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் வாழ்த்துக்களும் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வழித்துணை பாபா ரொம்ப சக்தியானவர். நான் ஒரு மூணு வருஷமா அந்த கோயிலுக்கு வந்துகிட்டு இருக்கேன். நினைச்சதெல்லாம் நடக்கும்.
வழித்துணை பாபாவை தேடி ரொம்ப கஷ்டம். ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்பட்டேன். ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கூட நான் கஷ்டப்பட்டேன். கஷ்டப்படும் போது இங்கே வந்தேன், வழித்துணை பாபா வண்டிக்கு வந்தேன். எவ்வளோ என்னோட கஷ்டங்கள், என்னோட நிலைமையெல்லாம் கேட்டால் எவ்வளோ கஷ்டத்தெல்லாம் நான் அனுபவித்தேன். அந்த கஷ்டமெல்லாம் தூசி தும்மா போச்சு இங்கே வழித்துணை பாபா கிட்ட வந்த பிறகு.
அப்புறம் விஜய் டிவியில் ஆடிஷனில் உக்காந்தேன். என்ன வடிவேல் பாலாஜி மாமா எர்ரா எர்ரா எர்றான்னு சொன்னார். அவர் இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு என்னை நடிக்க வச்சிருப்பாரு. இன்னைக்கு நான் ரெண்டு படம் பண்ணியிருக்கேன்னா எங்களோட வழித்துணை பாபாவோட ஆசீர்வாதம் தான். எல்லாமும் நல்லா இருக்கணும். அப்புறம் போனால் எங்கள் சிவசக்தி பாண்டி சார் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருந்தார். இங்கே பாபா கோயிலுக்கு இட்டுன்னு வந்தேன், வழித்துணை பாபா கிட்ட கூப்பிட்டு வந்தேன். இன்னைக்கு நல்லா இருக்கிறாரு. இன்னும் மேலே மேலே நல்லா வரணும். எல்லா எவ்வளோ பெரிய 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 பணக்காரு பணக்காரு கோ கோடீஸ்வரன் லட்சாதிபதி எல்லாமே இந்த வழித்துணை பாபா கிட்ட வந்து தான் கையெடுத்து கும்பிட்றாங்க. ஏன்னா எவ்வளோ சொத்து சுகம் இருக்கும், ஒரு குழந்தை இருக்காது. அந்த குழந்தைக்கு வசலம் வந்து இங்கே வந்து அம்மா கனியா அம்மா கையால் கனி வாங்குவாங்க. கனி வாங்கும்போது அந்த கனி வந்து ஒம்பது வாரம் நம்ம சாப்பிட்டோம்னா பாபா வந்து அவரோட ரூபத்துல குழந்தை உற்பத்தி ஆகுது. இன்னைக்கு வந்து ஆயிரம் குழந்தைக்கு மேல தாண்டிக்குது. இன்னும் பல ஆயிரம் கோடி தா குழந்தைங்க வெளிநாட்டுல எல்லாம் இருக்குது. எல்லாம் பாபாவோட நம்பிக்கை. பாருங்கள், என்னைக்கா இருந்தாலும் நம்பிக்கையோட வாங்க பாபாவை நம்பி. எங்க இருந்தாலும் பாபா மேல நம்பிக்கை வைங்க. நம்பிக்கையோட இருந்தீங்கன்னா ஒரு நாள் பலன் கிடைக்கும். அந்த பாபாவோட நம்பிக்கை அவ்வளோட அனிமை. என்னோட பாபா கிட்ட நான் வரும்போது ரொம்ப உடம்பு சரியில்லாம இருந்தேன். எனக்கு உயிர் போற நிலைமையிலலாம் கூட இருந்துச்சு. உதி போட்டு தண்ணி ஊத்துனாங்க. காலைங்காட்டி நான் கலகலான்னு ஏந்து நடந்து ஓடினேன். அதான் என்னோட பாபா மேல வைத்த நம்பிக்கை.
இந்த கோயிலுக்கு நான் வீக்லி வீக்லி வந்துட்டு இருக்கேன். ஒரு நல்ல பாசிட்டிவ் ஃபீட்பேக்கு பாசிட்டிவாக இருக்குது எனக்கு. இந்த கோயிலுக்கு வர வர ஃபேமிலிலையும் நல்லா இதாக இருக்குது. ஸோ அதனால தான் வீக்லி வீக்லி வந்துட்டு இருக்கோம். ஆ இதுக்கு மு- நான் நான் இந்த கோவிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து வந்துட்டு இருக்கேன். இது வரைக்கும் நான் நான் வேண்டினது நடந்திருக்கு. ஸோ ஒரு நல்ல வைப்ரேஷன் தான். அதனால தான் வீக்லி வீக்லி வந்துட்டு இருக்கேன் நான் ரெகுலராக.
ஓம் சாய்ராம். இந்த கோயிலில் இதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்திருக்கோம். பட் ரொம்ப நம்பிக்கையோடு வந்திருக்கோம். ஸோ எல்லாமே பாபா நம்பிக்கை அண்ட் பொறுமை, இந்த ரெண்டும் இருந்தால் எதுனாலும் நம்மளை நமக்கு நல்லதே நடக்கும். ஸோ பாபா எல்லாமே பார்த்துப்பாரு. அதுக்கப்புறம் சொல்லணும்னா ஒரு ஸ்லோகன் ஒன்று இருக்குது, அதை நான் சொல்லலாம்னு விருப்பப்படுறேன். அனந்த கோட்டி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஷிரடி சாய்பாபாவோட ஸ்லோகன். ஸோ இதை நான் சொல்லலாம்னு விருப்பப்பட்டேன். ஓகே, யா, எல்லாருக்கும் நல்லதே நடக்கும்.
இந்த கோயில், அந்த கோயிலோட தெ- தெய்வம் பேர், மூலவர் தெய்வம் பேர் வந்து வழித்துணை பாபா. இங்கே மெயினாக குழந்தை வரம்காக வருவாங்க. இது வரைக்கும் ஆயிரத்தி நூற்றி பதினஞ்சு குழந்தை வரம் கொடுத்துருக்கிறாரு. அதுவும் இல்லாமல் நல்ல வாழ்க்கை, வேலை ஏதாச்சும் வேலை வேண்டும் அந்த மாதிரி நிறைவேற்றணும்னா ப்ரேயருக்குன்னு தனியாக ஒரு உண்டியல் மாதிரி நீங்கள் ப்ரேயர் மாதிரி ஒரு சீட்டில் எழுதி போட்டானா போட்டிங்கன்னா வீக்லி வீக்லி இப்போ எல்லாரோட குறைகளும் படித்து எல்லார் சார்பாகவும் இங்கே இருக்கிற தலைமையாக இருக்கிறவர் வந்து ப்ரே பண்ணுவார். ஸோ ரொம்ப சக்தி வாய்ந்த பாபா. ஸோ மனசார ஒழுங்காக வேண்டுனா, அதாவது நல்ல உள்ளத்தோட வேண்டுனா எல்லாமே நிறைவேறும். உள்ளத்தில் அழுக்க வச்சுக்கிட்டு வெளியில ஆயிரம் கோயில் போனாலும் எந்த தெய்வமும் வரம் கொடுக்காது. நல்ல உள்ளத்தோட நம்ம நல்ல நம்மளுக்கு நல்லது வேண்டாலும் நம்மளை வரைக்குமாச்சு அடுத்தவங்க நல்லது மட்டும் நீங்கள் வேண்டுனா கிடைக்கும். அது தவிர எதுவும் இல்லை. நீங்கள் தூய மன உள்ளத்தோட வந்தீங்கன்னா முழு அருள் கிடைக்கும்.
பாபா பார்த்தீங்கன்னா நீங்கள் கோயிலுக்கு வந்தீங்கன்னா ரொம்ப மனநிறைவாக இருக்கும். அப்புறம் உங்களுடைய கவலைகள், துக்கம் வாழ்க்கையில் வரதா செய்யும் எல்லாருக்குமே. நீங்கள் வந்து அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்கன்றது ரொம்ப கஷ்டங்கள் வரும். நீங்கள் சொந்தக்காரர்கிட்ட ஷேர் பண்ண முடியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாபா கிட்ட வந்து நீங்கள் வந்து உங்களுடைய மனசில் உள்ள கவலைகள், துக்கங்கள் இதெல்லாம் வந்து இங்கே வரும்போதே உட்காந்து நீங்கள் அதை அவர்கிட்ட ஷேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உடனே ஒரு சில சிம்டம்ஸ் தெரியும், காட்டுவார், வழிகள் காட்டுவார். அந்த வழியில வந்து நீங்க வந்து போகணும் அப்படின்ற மன தடை வரும், உங்களுக்கு மன தடை வரும். அப்போ அந்த மன தடை வரும்போது அந்த மன தடை தான் கர்மா. அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா குருவை வந்து அந்த ம மனசுக்குள்ள போயிட்டு ஏதோ ஒரு மந்திரம், சிவாய நமவோ இல்லை ஏதோ ஒரு மந்திரம், உங்களுக்கு உங்க பிடிச்ச இஷ்ட தெய்வத்தோட மந்திரம் பாபாவை நினச்சிட்டு தொண்டை குழியில நீங்க ஓட விட்டுட்டே இருங்க. அப்போ உங்களுக்கு அந்த வழி வந்து கர்மாவை தாண்டி நீங்க அவர் காலை பிடிக்கணும். பிடிச்சிட்டிங்கன்னா அப்ப சரணாகதின்னு பேரு. அப்ப அந்த சரணாகதியில நீங்க போகும்போது நிச்சயமா பாபா உங்களுக்கு வழி காட்டுவாருன்றது எந்த வித மாற்றமும் இல்லை. நீங்க என்ன வேணாலும் அதுக்கப்புறம் கேட்கலாம் பாபா கிட்ட. ஆனா கர்ம வினை என்று தெரியாது. ஏன்னா தப்பு உங்க மேல இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு மனுஷனும் தான் என்ன தப்பு பண்றேன்னு தெரியாது. அப்ப ஒவ்வொரு மனுஷன் தான் என்ன தப்பு பண்றோம், ஏன்னா மத்தவன் தப்பு பண்றது நம்ம கையை காட்டிடுவோம். ஏன்னா விரல் வந்து மத்தவனை காட்டும், நம்மளை காட்ட கூடாது. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா மத்தவனை மத்தவங்களோட குறைய கண்டுபிடிக்கிறதை விட்டுட்டு தான் என்ன தப்பு பண்றோன்றதை வந்து நீங்க பார்க்கணும். அது ரொம்ப கஷ்டம். ரொம்ப பாபா கிட்ட வந்து டெய்லி நீங்க வேகம் வேகம் பாபா கிட்ட வந்துனே இருந்தீங்கன்னா நீங்க என்ன தப்பு பண்றீங்கன்னு பாபா உங்களுக்கு காட்டுவார். அப்ப தான் என்ன தப்பு, சின்ன சின்ன தப்பு, சில சில பேர் மனசை காயப்படுத்துவோம், தேவையில்லாத பேட் வாய்ஸ் வாய்ஸ் பேசுவோம், மற்றவங்களை பத்தி குறை சொல்லிட்டு இருப்போம். இதெல்லாம் தான் நம்மளுடைய வேண்டுதல் தடையா இருக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா தன்னுடைய தடைகளை வந்து முதல்ல நீக்கணும்னா தான் த பண்ண தவறை வந்து தெரிஞ்சுக்கணும். மன தூய்மைக்கு நீங்க வரணும். மன தூய்மையே சரணாகதி தத்துவத்தோடைய ஒரு பாதை வகுக்கும். அப்ப மன தூய்மையோடு இருக்கும் போது நீங்க சரணாகதியோட பாபா கிட்ட வந்தீங்கன்னா நிச்சயமா உங்க வேண்டுதலை நிறைவேற்றுவாரு. நீங்க என்ன கேட்டாலும் கொடுப்பாரு. கொடுக்கலனாலும் அதுவும் ஆசீர்வாதம் தான். சில பேர் கொடுத்தா ஆசீர்வாதம், கொடுக்கலனாலும் ஆசீர்வாதம். உங்களுக்கு எப்போ கொடுக்கணும்னு அவருக்கு தெரியும். ஏன்னா சில நேரங்களை நீங்க கேட்டு வருவீங்க, அது கடைக்கெல்லாம் மனசு கஷ்டப்படுவீங்க, என்ன பாப்பா அது வந்து ஆசீர்வாதம் தான். ஏன்னா அதுல உங்களுக்கு ஒரு ஆபத்து இருக்கலாம். அதனால தொடர்ச்சியா வாங்க, மன தூய்மை பண்ணுங்க.